வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், சுட சுட சாதம், பீட்ரூட் சட்னி, நம்மளோட மீன் மேக்கர் ஃப்ரை இதெல்லாம் செஞ்சுட்டு நான் கடகடா குடுகுடுன்னு ஒரு இடத்துக்கு ஓடினேன். அது என்ன இடம்னு ஃபுல் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். Because நான் ஒரு 4 டேஸாக வீட்டில் இருக்கேன். ஏன்னா 10,000 ருபீஸ் ஃபீஸை கட்டிட்டு 4 hours maximum 3 hours work out பண்ணுவேன். அது என்னால் பண்ண முடியல, ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிடுச்சு. இதெல்லாமே வந்து அருவி ஷூட்டிங்கில் இருந்து தான் கம்ப்ளீட் என்னோடய ஒர்க் அவுட் வந்து டவுன் ஆகிடுச்சு. அதனால தான் நான் I'm put on weight 76 kg. அதை குறைக்கிறதுக்கு அப்படியே விட்டுட்டு திடீர்னு அக்ரெசிவாக பண்ணதுனால வந்து ஸ்ட்ரெயின் ஆகிடுச்சு. ஸோ ஃபிசியோதெரப்பி டெய்லி போயிட்டுருக்கேன். இன்றைக்கி நைட் 9 o'clock live வந்துடுவேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 12:45. 12:45க்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஹரிபரியாக எந்திரிச்சு கிளம்ப வேண்டியதாகிடுச்சு. நேற்று நைட் நான் சுத்தமாக தூங்கவே இல்லை. பயங்கரமான தலைவலி. நேற்றே வேது பிடிக்கும்னு நினச்சேன், பட் முடியல. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா வந்து சமைச்சு, ஐ மீன் குளிச்சு முன்னாடி வரைக்கும் நான் எல்லா வேலையும் பார்த்துருவேன். பட் குளிச்சுட்டேன்னா ஐ அம் லேசி. அதனால தான் எல்லா பெண்களும் இந்த மாதிரி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அது என்னமோ எனக்கு மட்டும்தானான்றது எனக்கு சம்டைம்ஸ் தோணும். நீங்களும் யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி சாப்பிட்டுட்டனாலும் நான் ரொம்ப லேசி ஆகிடுவேன். ஸோ இவ்வளோ பாத்திரத்தெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நான் போய் குளித்தேன். குளிச்சுட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க இன்ஸ்டாகிராமில். என்னோடய பீட்ரூட் சட்னி ரொம்ப அமேசிங்காக இருந்தது. Because இது வந்து தம்பியோட ரெசிபி. அவன்கிட்ட தான் நான் இதை வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணேன். நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் தம்பியை. ஏன்னா இது அவனோட ரெசிபி. அப்படி இப்படி இருந்தாலாவது எனக்கு சப்போர்ட், சமையல் பண்ணுறது, வீட்டை பார்த்துக்கிறதாவது அட்லீஸ்ட் பண்ணுவான் சம்திங். ஓகே, இப்போ நம்ம கிளம்பி போன இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்ரோ மால். ஏன்னா அங்கே தான் வந்து 2:10க்கு வந்து நம்ம இந்த படம் இருந்துச்சு, கல்கி படம் இருந்துச்சு. ஸோ நானும் விக்கியும் கிளம்பிட்டோம். நான் எப்போவுமே வந்து மேக்கப் போடவே மாட்டேன், ஃப்ரீ ஹேர் தான், லிப்ஸ்டிக் மட்டும்தான் போடுவேன். ஸோ எதுக்கு நான் மூஞ்ச மூடிட்டு போகணும், எனக்கு என்ன பயம் அப்படின்றதுனால நான் ஓப்பனாகவே எங்கேயுமே இப்போல்லாம் போயிடுறேன். பார்த்தா பார்த்துட்டு போகட்டுமே அப்படின்ற மாதிரி. நம்மளுக்கு 3D classes கொடுத்துருந்தாங்க. ஸோ படம் 3Dன்றது எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும். படம் முடிச்சுட்டு நல்லபடியாக வந்துட்டு பயங்கரமான தலைவலிங்க, உண்மையாலுமே முடியல. ஸோ வேப்பந்தலை, அந்த அந்த வேது பிடிக்கிற மாத்திரை அந்த நீலகிரி தைலம் இதெல்லாம் போட்டு நான் வேது பிடிச்சிட்டேன். வேது பிடிக்கும்போது கழுத்தில் உடம்புல எதுவுமே இருக்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த ஹீட்டும் உங்களுக்கு சேர்ந்து தாங்க முடியாது. மிதமான சூட்டில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி முடிச்சுட்டு வரும்போதே நான் ஒரு பாப்கார்ன் வாங்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் ஒரு பாப்கார்ன் பைத்தியம். ஸோ கண்ணாடி கிளாஸை போட்டு வந்தேன். எனக்கு பிடிச்சிருந்து, எனக்கு ஃபிலிம்னாலே பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு.